வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவின் பெயர் வாழை குடிநீர். வாழை மரத்தை வெட்டி அதில் ஒரு குழி தோண்டி அதுலேருந்து தண்ணி எடுத்து அதை நம்ம குடித்தோம்னா சிறுநீரக்கல், பெண்களுக்கு உண்டான அனைத்து விதமான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதிகள், பிபி, சுகரு, ஜாயிண்ட் பெயின், ரத்தம் சுத்திகரிப்புன்னு பல்வேறு வியாதிகள், அதாவது ஒரு சர்வ ரோக நிவாரணியாக இதை பயன்படுத்தலாம். இது சம்பந்தமாக விரிவாக, விளக்கமாக, தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவுக்கு பெயர் வாழை குடிநீர். இந்த வாழை குடிநீர் சம்பந்தப்பட்ட அறிவியலை எனக்கு கற்றுக் கொடுத்த சேலம் எடப்பாடியைச் சேர்ந்த திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு நன்றி பாராட்டி இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம வெட்டி அதுலேருந்து தண்ணி எடுத்து குடிக்கணும். ஆனால் அந்த தண்ணி ரொம்ப நாளுக்கு வச்சுக்க முடியாது, கெட்டு போயிடும். இப்போ இந்த பதிவில் என்ன பண்ண போகிறோம், வாழை குடிநீர் எப்படி தயார் பண்ணுறது, இதை ரொம்ப நாள் எப்படி கெடாமல் பாதுகாக்கிறது, எந்தெந்த வியாதியெல்லாம் குணப்படுத்தும், இதை நாம் செஞ்சு மற்றவங்களுக்கும் அதை நம்ம கொடுக்க முடியும், நாமளும் குடிக்கலாம், மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், விற்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல வாழை மரம் வந்து முதல் விஷயம் நாட்டு வாழை மரமாக தான் இருக்கணும், அதாங்க முக்கியம். ஹைப்ரிட்டாக இருக்கக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டு, வாழை மரம் தார் வந்து விட்டுருக்கணும். தார் விடாத வாழை மரத்தை கட் பண்ணக்கூடாது. தார் வந்த வாழை மரத்தை தான் கட் பண்ணணும். இது ரெண்டாவது விஷயம். பூமியிலிருந்து ஒரு 2.5 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் வச்சு கட் பண்ணிடலாம். ஃபுல்லாக அந்த பெரிய மரத்தை மொத்தமாக வெட்டிடணும். வெட்டிட்டு அந்த நடுவில் குழி தோண்டிடணும். நடுவில் குழி தோண்டி ஏதாவது ஒரு மூடி மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், 5 முதல் 7 நாளைக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு, எடுக்கலாம். சுமார் 2 முதல் 4 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இந்த தண்ணி தான் சர்வ ரோக நிவாரணி, அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துகிற, குறிப்பாக சிறுநீரக கல்லும் பெண்களுக்கு உண்டான அனைத்து விதமான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணப்படுத்துகிற ஒரு அருமையான மருந்து வாழை குடிநீர். இந்த தண்ணியில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 24 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு கெட்ட நாற்றம் அடிக்குது, ஸ்மெல் வருது. அதனால் குடிக்க முடியறதில்ல. ஏன்னா அட்மாஸ்பியர்லேருந்து காற்றுலேருந்து கிருமிகள்லாம் வந்தோடனே அதோடைய தன்மை மாறிடுது. அதனால் இப்போது இந்த தண்ணியை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல 30லேருந்து 50 ml குடித்தோம்னா, ஒரு 100 நாள் குடித்தா எல்லா வியாதி குணமாகுது. இது வைத்தியம். இந்த வைத்தியத்தை உலகத்தில் யாருமே செய்யறதில்லை. ஏன்னா தினமும் ஒரு வாழை மரத்தை வெட்ட முடியாது, ஏன்னா ரொம்ப நாள் அதை பாதுகாப்பாக வைக்க முடியல. இந்த பதிவில் அதுதான் முக்கியம்.
அதை எப்படி நாம் பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்ன செய்யணும்னா, அடுப்பில் வச்சு லேசாக சூடு காட்டணும், கொதிக்க வைக்கக்கூடாது. லேசாக சூடு காமிச்சு அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடணும். லேசாக சூடு காமிச்சு ஆறினோடனே கண்ணாடி பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் முதல் 2 மாதம் வரை வச்சுருந்தோம்னா அதில் இருக்கிற கழிவுகள்லாம் வந்து கீழே வந்து செட்டில் ஆயிரும். அந்த மேல் இருக்கிற தண்ணியை மறுபடியும் 2 மாதம் கழித்து இன்னொரு கண்ணாடி பாட்டிலில் மாற்றி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு கெடாமல் இருக்குது. இதுதான் அந்த முறை. இது ஒரு சாதாரண முறை தான். ஆனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு திரு சுரேஷ்குமார் அவர்கள் பல ஆராய்ச்சி பல வருஷமாக செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. லேசாக சூடு பண்ணுற ஒரு டெக்னிக் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த முறையில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு முறை வாழை மரத்தை வெட்டினோம்னா அந்த தண்ணியை இந்த மாதிரி லேசாக சூடு பண்ணி கண்ணாடி பாட்டில் அடைச்சி வச்சு 2 மாதம் கழித்து வடிகட்டி வச்சிட்டோம்னா பல வருஷம் வர்றதுனால நம்ம தினமும் எம்டி ஸ்டமக்கில் 30 முதல் 50 ml குடித்தோம்னா எல்லா வியாதி குணமாகுங்களா இல்லையா? சர்வரோக நிவாரணி. எனவே இந்த மெத்தடை நீங்களும் பயன்படுத்துங்க. மேலும் இந்த வாழை குடிநீரை இன்னும் சிறப்பு பண்ணோம்னா வாழை குடிநீரில் சீரகத்தை கொஞ்சமாக போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குடித்தோம்னா இந்த வாழை குடிநீர் சீரகம் ஊறினோடனே இன்னும் அதிக சக்தி ஆயிடுது, அதிக நன்மை பண்ணுது. எனவே நீங்கள் தேவைப்பட்டால் சீரகத்தை 2 மணி நேரம் ஊற வச்சு வாழை குடிநீரை குடிக்கலாம். இந்த வாழை குடிநீரை குடிக்கும் பொழுது வெறும் சிறுநீரக கல் மட்டும் இல்லை, மீண்டும் சொல்கிறேன், உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்புக்கு எந்த ஒரு வியாதி வந்தாலும் இது வந்து ஒரு சர்வரோக நிவாரணி. அகத்தியர் பாடலில் கூட இதை பற்றி நிறையா பேசியிருக்கிறதா அவர் சொன்னார். அந்த வாழை குடிநீரை டெஸ்ட் பண்ணி Indian Institute of Food Processing Technology certificate அவர் வாங்கி வச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் Food Safety and Standard Authority of India FASSAI அதில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காரு. IIFPTயில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காரு. இதை வந்து லிக்விட் ஃபுட்டாக நம்ம பயன்படுத்தலாம், ஒரு குடிக்கிற உணவாக பயன்படுத்தலாம், எனர்ஜி ட்ரிங்க் சக்தி ஊட்டு பானமாக பயன்படுத்தலாம், இதை நம்ம மெடிசனாகவும் பயன்படுத்தலாம், மருந்தாகவும் பயன்படுத்தலாம். ஒருவேளை இது யாருக்காவது குடித்து உங்களுக்கு அலர்ஜி மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் ஒத்து வரும். ஒருவேளை யாராவதுக்கு அது ஒத்து வரலைன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த தண்ணி அவர் தயார் பண்ணி அதில் ப்ரே பண்ணி வேற கொடுக்குறதா சொல்கிறாரு. எனவே ஒரு சின்ன விஷயந்தான். பொதுவாக வாழை மர தண்ணியை குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா யூடியூப்ல எல்லாம் பேசியிருக்கேன். யாருமே செய்யலை. ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், தினமும் ஒரு வாழை மரத்தை வெட்ட முடியாது, பாதுகாப்பாக வைக்க முடியாது. எனவே இவர் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சனால அதையும் எங்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்லி கொடுத்தாரு. ஒருவேளை சொல்லித்தர மாட்டேன், எங்கிட்ட தான் அந்த பொருள் வாங்கணும்னு சொல்லியிருந்தாருன்னா நான் அந்த பதிவை நான் கொடுத்துருக்க மாட்டேன். அவர் ஓப்பனாக இவ்வளோதான் விஷயங்க, இவ்வளோதாங்க மொத்த விஷயம், இவ்வளோதாங்க. நாட்டு வாழை மரமாக இருக்கணும், 2 அடிக்கு கட் பண்ணணும், தண்ணியை லேசாக சூடு பண்ணி பாட்டில் அடைச்சி வைக்கணும்னு ரொம்ப எளிமையான முறையை பல வருட ஆராய்ச்சி செய்த அந்த முறையை ஓப்பனாக சொல்லி கொடுத்தனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இனிமேல் நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஒரு முறை வாழை மரத்தை வெட்டி அந்த தண்ணியை நான் சொன்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணி எல்லார் வீட்லேயும் வச்சுக்கிட்டு எல்லோரும் டெய்லி கொஞ்சமாக குடிக்கலாங்க. இது ஒரு சர்வரோக நிவாரணிங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத மருந்துகள் எளிமையாக இலவசமாக நம்ம ஊரில் இருக்குது. இது யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. எனவே இந்த வாழை குடிநீரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நமக்கு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி கிடச்சிருச்சு, இன்னொன்று இது ஒரு மெடிசனாக பயன்படுத்தலாம். இந்த விஷயத்தை இங்கே பாருங்கள், இந்த பதிவு என்ன நோக்கம்னா எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறதான் நோக்கம். 2 செய்யணும், அடுத்தது இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். 3 இதை நீங்கள் செஞ்சு மற்றவங்களுக்கு நீங்கள் விற்பனை கூட செய்யலாம். குப்பையை கண்டதெல்லாம் ஊரில் விற்றுட்ருக்குறாங்க, நல்ல பொருளை செஞ்சு நீங்களும் விற்கலாம். எனவே எடப்பாடியை சேர்ந்த திரு சுரேஷ்குமார் அவர்கள், இவர் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். ரிசைன் பண்ணிவிட்டு மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி ஒரு 32 வயது ஒரு இளைஞன். எனவே அவருக்கு நான் பாராட்டுகிறேன். இதுபோல் எல்லாரும் நல்ல நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சி உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தோடு இயங்கினோம்னா கண்டிப்பாக அந்த உலகத்தை நாம் ஆரோக்கியமான உலகமாக மாற்ற முடியும். எனவே சுரேஷ்குமார் அவர்களுக்கு நன்றி. இங்கே பாருங்க, இந்த பதிவின் நோக்கம் என்னென்னா, நீங்களே செஞ்சு எல்லாரும் வீட்டில் பயன்படுத்தணும், அதை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், தேவைப்பட்டால் விற்கலாம் அப்படிங்கிறதா நோக்கம். ஒரு வேளை யாராவது உங்கள் வீட்டிலேயே செய்ய முடியலன்னா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஃபோன் பண்ணி அதை நீங்கள் கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம். இந்த வாழை குடிநீர் சென்னையில் 8680036000 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. கோவையில் 7305841305 அப்படின்னு நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. பெங்களூரில் 9742164383 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சேலத்தில் 7010161266 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியில் 9965856595 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் நீங்கள் வேணும்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த வாழை குடிநீர் சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கேள்விகளோ இது சம்பந்தமாக அட்வான்ஸ் லெவலில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா திரு சுரேஷ்குமார் அவர்களை, எடப்பாடி சேலம் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளி நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். அவரது எண் 7010161266 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கிட்டு பிறருக்கு சொல்லும் பொழுது இறைவன் நமக்கு பல்வேறு புதிய ரகசியங்களை இறக்குவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த வாழை குடிநீர் பதிவை நான் செய்வது சந்தோஷப்படுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healerbaskertips.